வாங்க, பெரியகோட்டையை சேர்ந்த சோமசுந்தரம், சாரி சோமசுந்தரம் பதில் சொல்ல வாங்க. ஆமா, மூணா சோமசுந்தரம் பெரியகோட்டை மண்ணின் மைந்தர்.
பெரிய கோட்டையிலே உலகுடையம்மன் வீதியுலா வரும் இந்த நேரத்தில் தமிழ் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு பெரிய கோட்டையை தமிழ் கோட்டையாக மாற்றியிருக்கும் நடுவர் அவர்களே மற்றும் இருதரப்பைச் சேர்ந்த பேச்சாளர் பெருமக்களே, இங்கு கோட்டை வாசலில் கூடியிருக்கும் ஆண்டோரே, சான்றோரே, அருமை பெரியோர்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது இந்த உரையை துவங்குகிறேன். அதாவது அந்த காலங்களில் திருமணம், நானா சின்ன பயலா இருந்தப்ப நடந்திருக்கு. நிறைய சிரமப்பட்டோம், நிறைய சிக்கல்கள் இருந்தது. நானா சின்ன பயலா இருந்தப்ப திருப்பரங்குன்றத்துக்கு போவாங்க கூட்டிக்கிட்டு. இங்க இருந்து நான் நடைமுறையை பேசுறேன், அதை இதெல்லாம் நான் வந்து வாட்ஸ்அப்ல அது இதெல்லாம் அது போல ஒரு பேப்பர்லாம் எடுத்துட்டு வரல, நடைமுறையை பேசுறேன். அதாவது இங்க இருந்து முத்தனந்த போய் ட்ரெயின்ல போய், அங்கிருந்து பெரியார் நிலையம் போய், அங்கிருந்து திருப்பரங்குன்றம் போய், அதுக்கு பின்னால காலையில சரவண பொய்யில குளிச்சு அங்க கல்யாணம் பண்றது எங்க திருப்பரங்குன்றம் முருகன் சன்னதியில. அதுக்கு பின்னால வந்து மீனாட்சி அம்மன் சாமி கும்பிட்டுட்டு காலேஜ் ஹவுஸ்லயே மனோரமா ஹோட்டல்லையே சாப்பிட்டு, இது உண்மை,
ம் உண்மை உண்மை
சாப்பிட்டுட்டு நம்ம வர்றது. அப்பெல்லாம் நான் ஒரு திருமணத்துக்கு போயிருந்தேங்க, நல்ல வைகாசி மாதம் நல்ல திருமண முகூர்த்த நாள். அந்த டயத்துல இந்த இது மீனாட்சி அம்மன் கோயிலில் நடந்த திருமணத்துல அதிகமான கூட்டம் இருந்ததால் பொண்ணு வந்து மாப்பிள்ளை வந்து வேற பொண்ணுக்கு தாலியை கட்டிட்டாரு.
நடந்திருக்கு, உண்மை உண்மை.
இது நடந்த உண்மைங்க, பேப்பர்லாம் வந்த செய்தி.
ஆமா ஆமா உண்மை உண்மை.
எனக்கெல்லாம் இருதயம் பதவ வச்சிருச்சு.
ஆ
அந்த அதெல்லாம் இப்ப நடக்கிறதுக்கே வாய்ப்பே கிடையாது.
அத சோமசுந்தரம் இறைவன் போட்ட முடிச்சு அங்க விழுந்திருக்கு. இதுதான் இதுதான் அவர் முடிவு பண்ணிட்டாரு.
ஆமா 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 ஆமா, அதாவது தாலியை மாத்தி கட்டிட்டாங்க.
ஆ சரி
அந்த காலத்து திருமணம் அது. அதாவது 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 வேற ஒரு பொண்ணுக்கு ஜோடியை மாறி போச்சு.
சரி,
இப்படி சிக்கல் பாருங்க, எவ்வளவு சிக்கல்னு பாருங்க.
திட்டமிட்டு வந்தா இல்ல, முன்ன கூடிய திட்டமிட்டு வந்தாங்களான்னு தெரியல.
அது அதெல்லாம் இல்ல, அப்பதான் அந்த காலத்துலதான் ஐயா மகிழ்ச்சியா.
அது ஆ
இந்த காலத்து பொண்ணு மேலைக்கு வரையிலே நிமிர்ந்துதான் வரும்.
ஆ
போட்டோ எடுக்கிறவங்களா அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்க, ஐயோ சுமைல் பிளீஸ் கொஞ்சம் நிமிருங்க, அந்த பொண்ணை நிமித்துங்க அப்படிம்பாங்க. அதுக்கெல்லாம் இப்ப வேலை இல்லை, அதே நிமிர்ந்து தான் வருது.
கரெக்டு.
எல்லாத்தையும் சந்திப்போங்கிற தயாராகத்தான் வருது இந்த காலத்து பொண்ணு. என்ன அந்த காலத்துல வந்து அப்ப பொண்ணு வந்து குனிஞ்சுக்கிட்டே இருக்கும், மாப்பிள்ளை கஞ்சி போட்ட சட்டை மாதிரி விரைச்சிக்கிட்டு நிப்பாரு.
சரி நட. சரி சரி.
அவர் வாட்டுக்கு திரும்பிக்கிட்டு கட்டியிருப்பாரு. அது பொண்ணை பார்த்துருக்க மாட்டாரு. பொண்ணு நம் இந்த காலத்து பொண்ணு எங்க விடுமா, ஏய் கைய புடிச்சிரு, ஏ என்ன நீ எனக்கு கட்டாத, நீ இளையாளு வேற யாருன்னு சொல்லிடும்.
இல்ல இல்ல அது இல்ல இல்ல
உண்மைங்க அது. ஏன்னா இது நிமிர்ந்தானே இருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து நடைமுறையில யோசிக்கணும்.
அந்த காலத்துல மாப்பிள்ளைனா வரப்பா இருந்தது உண்மைதாங்கய்யா. அவங்களுடைய அந்த காலத்து ஆளுகளை கேட்டு பார்த்தா தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதை நடுவர் அவர்கள் சொல்றது ரொம்ப உண்மை. அது அதை நான் என்ன சொல்றேன்னா, அந்த காலத்துல நிறைய சிக்கல்கள் இருந்தது.
ஆ
இதைத்தான் நாங்க சொல்ல வரோம். என்ன, அந்த காலத்துல நெல்லை அவிக்கணும் பாக, நெல்லை வச்சு எங்க வீடுகள் எல்லாம் நெல் இருக்கும். உரமறையெல்லாம் கூட்டிட்டு வந்து சொந்தக்காரெல்லாம் கூட்டிட்டு வந்து நெல்லை வைக்கிறது. இந்த அண்டாக்கு பட்டையை போட்டு துண்ணூரை வச்சு துண்ணூறு போட்டு குங்குமத்தை வச்சு சந்தனத்தை தொளிச்சு நெல்லை வைக்கிறது. அவிச்சு வண்டியில ஏத்திட்டு போய் இதுல ரைஸ் மில்ல போய் அரைக்கிறது. அரைச்சா அதுக்கு நிறைய சிரமம். அரைச்சா அங்க போய் என்ன பண்ணுது, அந்த நெல்லை வந்து உடஞ்சி போச்சா இல்ல இடிஞ்சு போச்சும்பாங்க.
ஆ
அந்த நெல் வந்து ஒவ்வொரு நேரம் வந்து சரியா பதமா காய போடாதனால இடிஞ்சு போயிடும்.
ம்
அந்த இடிஞ்சு போன அரிசியை கொண்டாந்து வச்சா அப்புறம் பொங்கச்சோறு மாதிரி தான் இருக்கும் சோறு அந்த காலத்துல சாப்பாடு.
கண்டிப்பா.
இப்ப அப்படி இல்லைங்க, அச்சா பண்ணி அரிசியை அழகா கொண்டு வந்து நல்ல மல்லிகைப்பூ மாதிரி சோறாக்கி போட்டுக்கிருக்காங்க. அந்த காலத்துல நிறைய நடைமுறை சிக்கல்கள். அதே அதே வகையில இன்னொன்னு சொல்ல வரேன். முறுக்கு சுடுவாங்க, முறுக்கு அதிரசம், அதிரசம் முறுக்கு சுடுவாங்க. அது வந்து அவங்க சொந்தக்காரங்களை கூப்பிட்டு அதுக்கு பதம் தெரிஞ்சவங்க பக்குவம் தெரிஞ்சவங்களை எல்லாம் கூப்பிட்டு வந்து அது எண்ணெய் டின்ன தூக்கிட்டு வந்து எண்ணெய் சட்டி பெரிய சட்டியை தூக்கிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, அதிரசம் சுடுவாங்க, முறுக்கு சுடுவாங்க. அது ஒண்ணு கடிச்சா கடுக்குன்னு இருக்கும், இல்லாட்டா பொழு பொழுன்னு இருக்கும்.
இல்ல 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 சோமசுந்தரம்
அந்த பக்குவமா பதம் மாவு அந்த பக்குவமா அதிரசத்தை சேர்க்க மாட்டாங்க, சேராது, சில நேரங்களில் சேராது.
இல்ல இல்ல அதாவது ஆ முருகு
அதுக்காக முழு முழுக்கும் சேராதுன்னு சொல்லல, சில பேருக்கு சேராது.
முரு
அப்ப வந்து அது வந்து நடைமுறை ரொம்ப சிக்கல். இப்ப வந்து ஒண்ணு இல்ல, போன் பண்ணி சொன்னா நாட்டரசங்கோட்டையில அருமையா முறுக்கு, எத்தனை எத்தனை முறுக்கு, மூணு முறுக்கா அஞ்சு முறுக்கா போட்டு பாக்கெட் போட்டு அதிரசம் நம்ம கேட்கிற பழுக்க பொழு பொழுன்னு சூப்பரா போட்டு ஒரு மூணு மூணு அதிரசம் அஞ்சு அதிரசம் இந்த மாதிரி போட்டு அழகா கொண்டாந்து வீட்டுல ஆட்டோல இறக்கிட்டு போயிடுறாங்க. எவ்வளவு சிரமம் பாருங்க அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு எவ்வளவு சிரமம் பாருங்க.
ம்
அருமையா இப்படி வரிசையா சொல்லிக்கிட்டே போலாயா, அடுக்கடுக்கா சொல்லிக்கிட்டே போலாம்.
ம் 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 ஆ
வீட்டுல போட்டோ எடுத்து வச்சா பொண்ணை வந்து அந்த காலத்து போட்டோக்களை பாருங்க, ஒரு பொண்ணா ஒரு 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 கலகலப்பா சிரிப்பா யாராவது இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. மாப்பிள்ளை அப்படி இருப்பாரா? இருக்கவே மாட்டாரு. அந்த காலத்துல பொண்ணோட அப்பா மஞ்ச பையோட சுத்திக்கிட்டே இருவாரு. அவர் வந்து அவ்வளவு என்னோட அப்பா மஞ்ச பையோட சுத்திக்கிட்டே இருவாரு.
அவர் வந்து அவ்வளவு என்னன்னா, இப்ப வந்து தம்பி சொன்னாங்க செலவு நிறைய ஆகுது,
இப்ப மஞ்சள் பையில ஏடிஎம் கார்டு இருந்தா போதும்,
ஏடிஎம் கார்டு இருந்தா போதும், மஞ்சள் போய் சுத்திட்டு திரிவாரு.
ஆமா
அது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அவ்வளவு டென்ஷனோட திரிவார் பொண்ணோட அப்பா.
சொல்லுங்க. ஆமா
இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்திடணும், நடந்து முடிஞ்சா அவருக்கு சாப்பிட கூட டைம் கிடைக்காதுங்க.
கண்டிப்பா.
அவர் வந்து இந்த மோர் எடுத்து பொண்ணோட அப்பா அம்மாவை மோர் எடுத்து கரை கஞ்சியா கரைச்சி, எங்க அக்கா கல்யாணத்துக்கு எங்க அப்பா சாப்பிட்டாரு.
ஆ
மோர் எடுத்து சோறை போட்டு கரை காய்ச்சி கொஞ்சம் ஊத்திட்டாரு. அவ்வளவு டென்ஷனா அவ்வளவு பரபரப்பா இருந்துட்டு அவங்களுக்கு சாப்பிடவே தோணாது.
அது அமிர்தமான உணவு, அமிர்தமான உணவு.
ஆஹ் அமிதமான உணவு, அத அதுக்கு வந்து டைம் கிடைக்காம நின்னுக்கிட்டே சாப்பிட்டு சுத்திட்டு திரிவாரு.
ஆ ம்
நோட்ல மொய் எழுதுறது, அது நோட்ல நோட்ல எழுதுறது சில பேர் சில நேரம் எழுதாமே விட்டுட்டு போயிடுவாங்க, அது எழுதுவாங்க. இப்பெல்லாம் அப்படியாங்க, அழகா வந்து அழகா கவர் போட்டு கம் கம்ம கையில கொடுத்துட்டு போயிடுறாங்க, பேரு போட்டு.
கம்ப்யூட்டர்
இப்ப கம்ப்யூட்டர்லயும் போட்டு கம்ப்யூட்டர்ல வந்தவங்களுக்கு நன்றி, இவ்வளவு ரூபா மொய்யல் இருக்கீங்க, வந்தவங்களுக்கு நன்றின்னா இது பண்ணிடுறாங்க.
ஆமா ஆ கம்ப்யூட்டர் போட்டு ஆ ம்
அதை வந்து போன்ல டவுன்லோட் பண்ணி கொடுத்துறாங்க. நம்ம யாருக்கு யாரு மொய்யலுனாலும் நம்ம பார்த்துடலாம், எந்த ஊர்ல எவ்வளவு எழுதியிருக்காங்க.
ஆ
அது தவறுறதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்துருச்சியா, அதைத்தான் நாங்க சொல்ல வரோம்.
நன்றி.
டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்துருச்சு, அதனால நமக்கு வந்து நிர்வாக சிக்கல் ஏற்படுறது இல்லை. அந்த காலத்துல கல்யாணம் மகிழ்ச்சி தான், ஆனா இந்த காலத்து கல்யாணம் மட்டற்ற மகிழ்ச்சி,
ஓகே ஓகே ஆ
இரட்டிப்பு மகிழ்ச்சி.
ம்
அந்த காலத்து கல்யாணம் இன்பம் தான், ஆனா இந்த காலத்து கல்யாணம் பேரின்பம் யா, பெருமகிழ்ச்சியா.
சூப்பர் சூப்பர் ஓகே.
இதைத்தான் நாங்க சொல்ல வரோம். இன்னும் இன்னும் நிறைய நான் சொல்லிக்கிட்டே போலாம். அங்கங்கே ஏன் போறியா, இந்த மைசெட்டுக்காரர் இருக்காரு, அந்த காலத்துல கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு பாட்டு போட போவாரு.
ஆ
நான் நடைமுறையா பேசிக்கிறேன், எதுவும் குறிச்சிட்டுலாம் வந்து பேசல. அதாவது இப்ப போய் பாட்டு போடுவாரு, ஒரு ரிக்காரை தூக்கி வச்சு முள்ள தூக்கி வச்சு சுத்தணும்.
ஆமா ஆமா ஆமா
இப்ப ஒண்ணுமே இல்ல, அழகா வச்சுட்டு பாட்டு வச்சுட்டு போன்ல அப்படியே ஃபார்வர்ட் பண்ணிட்டு என்ன பாட்டு மணமகளே மருமகளே வா வா வர, இந்த காலத்து பாட்டு வரும், அந்த காலத்து பாட்டு வரும், ஏது எந்த பாட்டு வேணாலும் வரும், உடனே உடனே ஃபார்வர்ட் பண்ணிட்டு தாய்மாமே சீடு கொண்டு வாராண்டி அந்த பாட்டு கூட நினைச்சா போட்டுறாங்க.
எந்த காலத்துல அதான் பாட்டு.
கொட்டை போடுறது, கொட்டை போட்டு அந்த காலத்துல நம்ம வந்து என்ன நினைப்போம், அந்த இது துணி கட்டுறதுக்கு, இந்த மாத்து கட்டுறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து அலையணும். இப்ப கொட்டை போடுறவரை டெக்கரேஷன் பண்ணி ரவுண்ட் ரவுண்டா அழகா பண்ணிட்டு போயிடுறாரு. எந்த ஒரு சிக்கலும் இல்லைங்க.
நன்றி நன்றிங்க.
அதனால அந்த காலத்து கட்டத்தை விட இப்போது திருமணங்களில் மகிழ்ச்சி இருக்கிறது. இன்னும் ஒண்ணு சொல்றேன், அவங்க சொன்னாங்க செலவு நிறைய ஆகுதுன்னு. அந்த காலத்துல நாலு புள்ள மூணு புள்ள வச்சிருப்பாங்க, வந்து செலவு பண்றது கஷ்டம். இந்த காலத்துல பொண்ணும் படிச்சிருக்கு, மாப்பிள்ளையும் கிடைச்சிருக்கு, அதனால இருவரும் சம்பாதிக்கிறாங்க. எவ்வளவு கடன் வாங்கினாலும் அவங்க கட்டிடுறாங்க. அது போக அப்பா அம்மாவுக்கு சிரமம் கொடுக்காம அவங்களே உழைச்சு அவங்களே உழைச்சு வருமானத்தை பெற்று அந்த பொருளாதார ரீதியாக வளர்ந்து மெச்சூரிட்டி கல்யாணத்தை நடத்துறாங்க.
ரைட், நன்றி நன்றி நன்றி.
அதுதான் உண்மை. அதை நீங்க சிந்திச்சு நடுவர்கள் தீர்ப்பு கூட வேண்டும் என்று வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
எவ்வளவு கஷ்டமியா அந்த காலத்து கல்யாணம், எவ்வளவு சிரமப்பட்டோம். இப்ப அப்படியா போன சொன்னா எல்லாம் வந்துருது அப்படின்னு அவர் ஆதங்கத்தை கொட்டிட்டு போயிட்டாரு. அவர் கல்யாணத்தை எவ்வளவு சிரமப்பட்டான்னு தெரியல.